Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான ஸ்பாஞ்ச் கேக்கு தாங்க பார்க்க போகிறோம். சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. இது வந்து செய்யறதுக்கு வந்து ஓவன் தேவை கிடையாது. நான் கடாயிலே செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்க கேட்டோடனேயே நம்ம சட்டுன்னுமே இதை செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மைதா வந்து 1 கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதே கப்பலில் 1 கப் அளவு வந்து ஐசிங் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஃப்ரூட்டி, 4 முட்டை, வெண்ணிலா எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு oil, baking soda and baking powder வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணிடலாம். 1 கப் அளவு மைதா, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்து நம்ம வந்து நல்லா வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து குறைஞ்சது 3 டைமாவது சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போது 4 முட்டை எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சால்ட்டு சேர்த்து செய்கிறதுனால கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் சாஃப்டாக வரும். இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய வெண்ணிலா எசன்ஸையும் பைனாப்பிள் எசன்ஸையும் 2 ட்ராப்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ஐசிங் சுகரை வந்து ஒவ்வொரு டீஸ்பூனாக சேர்த்துடலாம். அதாவது ஐசிங் சுகர் சேர்க்கும்போது கட்டிப்படாமல் சேர்க்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், முட்டையோட கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நல்லா ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹட் அண்ட் கோல்டர் மெத்தடில் வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதுக்கு இடையில இப்போ வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணதுக்காக நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கீழே வந்து தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்குவோம். வச்சு இதை வந்து மூடி போட்டு மூடி ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த பேட்டர்னில் வந்து நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றுறதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். மோல்டில் சேர்த்து இதை வந்து ஏர் பபுள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதை தூக்கி நான் கடாயில் வச்சிடுறேன். கடாய் வந்து நல்லா ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இப்போ வச்சு நான் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 20 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு கத்தியை வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. பாருங்கள், மாவு ஒட்டாமல் வருது. கரெக்டாக வந்து கேக் வந்து வெந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் இது வந்து பீஸ் கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு நல்லா ஃபஃபியாக ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்கு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.